காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி தொன்னூற்று மூன்று. கேள்வி கேட்டு கற்பது. பரிப்பிரச்சனம் என்பதாக இப்படி கேள்வி கேட்டு கேட்டு கற்றுக்கொள்வதில் ஒரு விசேஷம் இருக்கிறது. உபனிஷத்தில் இப்படித்தான் கேள்வி கேட்டு கேட்டு சமாச்சாரங்களை கறந்து கொள்வதாக பல இடங்களில் வருகிறது. கீதையில் அர்ஜுனன் குறுக்கே குறுக்கே எத்தனை கொஸ்டின் பண்ணுகிறான். சிஷ்யன் கவனமாக குரு உபதேசத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்பதற்கு இந்த குறுக்கு கேள்வி பெரிய சாட்சி. லெக்சர் என்று முழுக்க ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போய் அதை ஒப்பித்துவிட்டு வந்துவிடலாம் என்று ஒரு ப்ரொஃபஸர் இருக்கிற வரையில் அவர் சப்ஜெக்டை சாங்கோபாங்கமாக பார்க்க வேண்டிய கட்டாயமில்லை. தம்முடைய அபூர்ண ஞானத்தை கொண்டே எல்லாம் தெரிந்த மாதிரி லெக்சர் கட்டி ஏமாற்றிவிட முடியும். பரிப்பிரச்சனம் என்று நடுநடுவே தோண்டி தோண்டி கேள்வி கேட்குமாறு மாணவனை விடும்போதுதான் லெக்சரரும் சப்ஜெக்டை பூர்ணமாக பார்த்து புரிந்து கொள்ள வேண்டியதாகும். அவர் மிஸ் பண்ணிவிட்ட விஷயம் ஏதாவது இருந்தால் அது சிஷ்யனின் பரிப்பிரச்சனத்தில் வெளிப்பட்டுவிடும். அவர் அதற்கு மேலே அதற்கான புஸ்தகங்களை பார்க்க இடம் ஏற்படும். குரு சிஷ்யர்கள் இரண்டு பேருமே விஷயங்களை நன்றாக தெரிந்து கொள்ள பரிப்பிரச்சனம் பெரிய தூண்டுகோல். வாத்தியார் ஸ்டூடெண்டை கேட்கிறார் போலவே இவனும் அவரை கேட்கணும். இதிலேதான் புதுசு புதுசாக இன்ட்ரெஸ்டிங்காக விஷயங்கள் வரும். ஜே கிருஷ்ணமூர்த்தி இப்படித்தான் கேள்வி கேட்டு பதில் சொல்கிற செஷன்ஸ் நடத்துகிறார். சுவாரஸ்யமாய் இருக்கிறது என்கிறார்கள். நாங்களும் பாஷ்ய பாடம் வாக்கியார்த்தம் என்று நடத்தும் போது கேட்கிறவர்கள் புத்திசாலித்தனமாக கேள்வி கேட்கிற போதுதான் ரசம் கூடுகிறது. அடடா, இது நமக்கு தெரியலையே, இப்படி நமக்கு தோணலையே, இதுக்கு பதில் தெரிஞ்சுக்கணும் என்ற ஆர்வம் பிறக்கிறது. ஆச்சாரியாளே இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். எந்த ஒரு சமாச்சாரத்தை ஆச்சாரியால் சொல்லும் போதும் அதற்கு ஏகப்பட்ட எதிர்கேள்வி குறுக்கு கேள்விகளை தாமே போட்டுக்கொண்டு ஒவ்வொன்றுக்கும் ஆணித்தரமாக பதில் கொடுத்து கொண்டு போவது அவருடைய பாஷ்யங்களில் நாம் பார்க்கும் மிகவும் ரசமான ஒரு அம்சம். பூர்வபக்ஷம் என்பதாக எதிர்கேள்வி போட்டுவிட்டு அப்புறமே சித்தாந்தம் என்பதான தம்முடைய முடிவை சொல்வார். பிருகதாரண்யக பாஷ்யத்தில் அதன் இரண்டாம் அத்தியாய உபக்கிரமத்தில் இவ்வாறு செய்வதன் சிறப்பை எடுத்துக்காட்டியிருக்கிறார். எதிர்கேள்வியும் பதிலுமாக விஷயத்தை சொன்னால்தான் கேட்கிறவருடைய சித்தத்தை அது வசீகரணம் செய்கிறது. இப்படி இல்லாமல் தர்க்கசாஸ்திரத்தை போல சுருக்கமான வாக்கியங்களில் ரொம்ப அர்த்தபுஷ்டியாக சொன்னால் சூக்ஷ்மமான உண்மைகளை புரிந்து கொள்வது சிரமமாக இருக்கும் என்கிறார். இன்னொன்று கூட, சில பேருக்கு ரொம்ப விஷயம் தெரிந்திருக்கும், ஆனால் லெக்சர் மாதிரி ரூபம் தந்து அந்த விஷயங்களை எடுத்துச் சொல்ல வராது. கேள்வியாக கேட்டுக்கொண்டு போனால் நன்றாக பதில் சொல்லிக் கொண்டு போவார்கள். இப்படியே முழு சமாச்சாரத்தையும் அவரிடமிருந்து கறந்து கொண்டு விடலாம்.
மாலை கண்டான் சோமசுந்தர ஆச்சாரி என்று ஒரு ஸ்தபதி. அவருக்கு எழுத படிக்கவோ பிரசங்கம் பண்ணவோ தெரியாது. ஆனால் ரத நிர்மாணத்தில் சகல விஷயமும் தெரிந்தவர். தெரிந்தவர் மட்டுமில்லை, அவரே இருபது இருபத்தி ஐந்து க்ஷேத்திரங்களில் ரதங்கள் நிர்மாணித்து கொடுத்து பெயர் வாங்கியவர். ஆனாலும் பேச வராது. இளையாத்தங்குடி சதசுக்கு அவர் வந்திருந்தார். இவரிடம் ரொம்ப விஷயம் இருந்தும் சதசுக்கு அதை பிரயோஜனப்படுத்த முடியாதவாறாய் இருக்கிறதே என்று அந்த சதசில் ஏற்பாடுகளை கவனித்து கொண்டே சா கணேசன் ரொம்பவும் வருத்தப்பட்டு கொண்டார். அப்போது இந்த பரிப்பிரச்சனை யுக்தி தான் எனக்கு பளிச்சென்று தோன்றிற்று. உனக்குத்தான் ரத அமைப்பு ஒரு மாதிரி ஜெனரலாக தெரியுமே, அதை வைத்துக்கொண்டு கேள்வி கேட்டுக்கொண்டே போ, எல்லா விஷயமும் வந்துவிடும் என்றேன். அதே மாதிரி அவரும் ரொம்ப புத்திசாலித்தனமாக கேள்வி கேட்டுக்கொண்டே போனார். ஆச்சாரியும் ரொம்ப நன்றாக ஆன்சர் பண்ணி கொண்டு வந்தார். ஒரு அழகான ரதம் நிர்மாணிக்கிற மாதிரியே அதன் நிர்மாணத்தை பற்றிய விஷயங்களும் நிர்மாணமாயிற்று. சதசிலேயே ரொம்ப விஷயமுள்ளதாகவும் ரசமாகவும் இருந்த ஐட்டங்களில் அது ஒன்று என்று எல்லாரும் கொண்டாடி சொன்னார்கள். ஆச்சாரிக்கு தங்கத்தோடா போட்டு ரத சக்கரவர்த்தி என்றே பட்டம் கொடுத்தது. ரதத்துக்கு சக்கரம் உண்டே, பரிப்பிரச்சனத்துக்காக சொன்னேன்.